Raj sir, இன்னைக்கு ஆர்பிஐ பாலிசி ஒரு ரிப்போர்ட்டு. இன்னைக்கு எப்படி ட்ரேட் பண்ணீங்க?
ஓகே, சிம்பிள், ஒன்றும் இல்லை சார். மார்னிங் பொறுத்தவரையும் மார்க்கெட் கன்சல்டேஷனாக இருந்துச்சு. உங்களுக்கு நான் சார்ட்டை விஷுவல் பண்ணுறேன். ஒரு சின்ன ஒரு ப்ரீஃப் பண்ணேன் எப்படி ட்ரேட் பண்ணுறது. பாலிசி எதுனா ஒரு ஈவெண்ட்ஸ், எதனா ஒரு பெரிய நியூஸஸ், நெகட்டிவ் நியூஸஸ் இருந்தாலும் சரி, பாசிட்டிவ் நியூஸஸ் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு எலெக்ஷன் ரிப்போர்ட்ஸ், இல்லை எலெக்ஷனுக்கான கவுண்டிங் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற டைம்ல நீங்க எப்படி ட்ரேட் பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் அந்த ரிப்போர்ட் வரதுக்கு முன்னாடி மார்க்கெட் ஆகப்படுது ரியாக்ட் ஆகிடும். புரியுதுங்களா? எப்பவுமே ஒரு ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே இன்ஃபர்மேஷன் ஆகப்படுது பாஸ் ஆயிடும். அது எப்படி நம்ம ட்ரேட் பண்ணிருக்கோம், நம்ம சார்ட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன். நியூஸ் பேஸ் மார்க்கெட்ல எப்படி ட்ரேட் பண்ணலாம், எப்படி ரைட்டர்ஸ் மார்க்கெட்ல ட்ரேட் பண்ணலாம், எப்படி கால் சைடு நம்ம ப்ராஃபிட் எடுக்க முடியும், எப்படி ஒரே மட்டும் நம்ம புட் சைட்லையும் ப்ராஃபிட் எடுக்க முடியும். நம்ம கால் சைடில் செல் பண்ணுவோம், புட் சைடில் பை பண்ணுவோம். அதே மாதிரி புட் சைடில் பை பண்ணுவோம், கால் சைடில் செல் பண்ணுவோம். இது ஹெட்ஜிங் ஸ்ட்ராட்டஜி. ஓகே, நான் எந்த நாளைக்கான விஷயங்களை அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜியை நான் அப்ளை பண்றேன் அப்படின்றத நான் சார்ட்ல ஃபுல் அண்ட் ஃபுல் விளக்கம் கொடுத்துருக்கேன். நீங்க பார்க்கலாம் வாங்க. லைக் ஆன் பண்ண மாட்டாங்க. Trading Raj. வாங்க ப்ரோ, உங்களுக்கு சார்ட்லேயே காட்டுறேன். நான் ரெக்கார்ட் பண்ணி காட்டுறத சார்ட்ல லைவ்ல காட்டுறேன், சூப்பராக இருக்கும். ஓகே, ஒன்றும் இல்லை சார். இங்கே பார்த்தீங்கன்னா 26,000 உடைய call option. Okay, Nifty 50 இது 26,000 கால் ஆப்ஷன். டவுன் ட்ரெண்ட்ல இருந்து உங்களுக்கு ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் ஆயிருக்கு, அப் ட்ரெண்ட்ல இருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் ஆயிருக்கு. நேரோ ரேஞ்ச் கிரியேட் ஆயிருக்கு. மார்க்கெட்டை இந்த இடத்துல 148ல நான் லிமிட் ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருந்தேன். லைவ்ல மார்னிங் டெய்லி கிரீன் அப்படின்ற குரூப்ல மெம்பர்ஷிப்ல நான் கொடுத்துருந்தேன். இங்கிருந்து பார்க்கும்போது டேரக்டா ஃபர்ஸ்ட் டார்கெட் வந்து 173, அதுக்கு மேலேயே போயிடுச்சு. ஓகே, திரும்பவும் ரீடெஸ்ட் பண்ணிருக்கு. திரும்பவும் எனக்கு பிரேக் அவுட் பண்ணும்போது 173 திரும்ப நான் என்ட்ரி கொடுத்திருந்தேன். 200 rupees double target. ஃபர்ஸ்ட்ல இருந்து 148 to 173. இது ஹையஸ்டா போகும்போது நான் ப்ராஃபிட் புக்கிங் பண்ணிட்டேன். திரும்ப ரீடெஸ்ட் பண்ணி அகைன் 173க்கு மேல இந்த கேண்டல் ஆகப்படுது க்ளோசிங் வச்சிருச்சு. திரும்ப நான் என்ட்ரி கொடுத்திருந்தேன். என்னோட டார்கெட் லெவல் 200 லெவல் பர்ஃபெக்டா டார்கெட் ஹிட். ஓகேங்களா? அதே மாதிரி பார்க்கும்போது இண்டெக்ஸ்லேயே பார்க்கும்போது ஒரு நேரோ ரேஞ்ச் இங்க பாருங்க, அழகா இந்த இடத்துல பிளாக் லைன்ல செல்லிங் நடந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல டவுன் ட்ரெண்ட்ல இருந்து உங்களுக்கு ஒரு சப்போர்ட் லெவலும் ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு. இங்க ஒரு பிரேக் அவுட் பண்ணும்போது மார்க்கெட் என்ன செய்யும்? ப்ராஃபிட் புக்கிங்காக 26,136 லெவலில் தொட்டிருக்கணும். அதுக்கு முன்னாடி மார்க்கெட் ரீடெஸ்ட் பண்ணிருக்கு, திரும்பவும் டவுன் ஃபால் ஆயிருக்கு, கன்சல்டேஷன் இருக்கு. இன்னைக்கு ஆர்பிஐ ரிப்போர்ட் நான் வச்சு நியூஸ் பேஸ் பிரகாரம் மார்க்கெட் வந்து இன்னைக்கு ரியாக்ட் ஆயிட்டு இருக்கு. ஓகே, லைக் ஒன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது லைவ்ல என்ன நடக்குது, என்ன விஷயம்ன்றது நான் மொத்தமே ரெக்கார்ட் பண்ணி போட்டுருக்கேன். மக்களுக்கு எஜுகேஷன் பர்பஸ்க்காக எடுத்துக்கோங்க. ட்ரேட் பண்றது வந்து கேமிங் கிடையாது. ட்ரேட் பண்றது மிகப்பெரிய ஸ்கில். அதை டெவலப் பண்ணணும்னா ரொம்ப நாள் எடுத்துக்கும். Okay, like one subscribe. Google trading Raj. Bye. Hi guys, வணக்கம். இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். எல்லாரையும் புட் சைடில் வர வச்சு கால் சைடில் அடிச்சிட்டான். 150 148 என்னோட entry level, call side entry level, target 173ன்னு சொல்லியிருந்தேன். இங்கே பாருங்க, பர்ஃபெக்ட் லெவலில் டார்கெட் ஹிட் ஆகும். ஃபர்ஸ்ட்ல எனக்கு ரெண்டு ட்ரேட்ல ஸ்டாப் லாஸ் ஹிட், என்னுடைய டார்கெட் ஹிட் பாருங்க 173 பர்ஃபெக்ட் டார்கெட் ஹிட். எவ்வளோ பெரிய ஸ்கேண்டல் போட்டிருக்கான் பாருங்க. புட் சைடில் பாருங்க, புட் சைடில் இன்வெர்ட் பண்ணியிருக்கான். புட் சைடில் இன்வெர்ட் பண்ணி கால் சைடில் டெஃபினட்லாம் அடிச்சிட்டான். இது போகக்கூடிய இடம் 200 ருபீஸ் வரையும் பாசிபிலிட்டி.
200 ரூபா வரையும் இதனுடைய ட்ரேடிங்கான பாருங்க. ஒன்னு single candle sir, single candle எவ்வளவு பெரிய கேண்டல் பாருங்க. 148 என்னோட என்ட்ரி லெவல். ஓகே, இப்போ போயிருக்கிறது 35 பாயிண்ட்ஸ் போயிட்டு இருக்கு. ஓவராலா ப்ராஃபிட் இது பொறுத்தவரையும் 52 பாயிண்ட்ஸ் வரையும் மூவ் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. இண்டெக்ஸ்ல பாருங்க, நான் சொன்ன மாதிரி எல்லாருமே புட் சைட்ல இன்வெர்ட் பண்ணியிருக்கான். புட் சைட்ல இன்வெர்ட் பண்ணி ஸ்ட்ராங் சிங்கிள் கேண்டல் மேலே போட்டான். இன்னைக்கு ஆர்பிஐ பாலிசி, அதனால பொறுத்தவரையும் நியூஸஸ் வெரி குட் நியூஸஸ் போல இருக்கு. மார்க்கெட் ஹெவியா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கு. Single candle sir, single candle 3 minutes time டைம்ல 148 ருபீஸ் டு ஹையஸ்டா போயிருக்கு 185. இது போகக்கூடியதும் 200 ருபீஸ், 230 ருபீஸ் வரையும் பாசிபிலிட்டி. 230 ருபீஸ் வரையும் இதனுடைய டார்கெட்னுடைய பாசிபிலிட்டி. கால் சைடில் ரெண்டு வாட்டி எனக்கு டிராப்பிங் மூமெண்ட் நடந்துச்சு, அப்பவே எனக்கு தெரியும். ஓகே, எஸ்எல் எடுத்துட்டோம்னா அதுக்கு மேலே நம்ம ஃபைட் பண்ண மாட்டோம். எஸ்எல் அடிச்சுன்னா அதுக்கு மேலே நம்ம ஃபைட் பண்றதே கிடையாது. ஏன்னா மல்டிபிள் டைம்ல இந்த ஹைல இருக்கக்கூடிய எஸ்எல் காலி. நீங்க பாருங்க, இவனோட எஸ்எல் காலி பண்ணணும். அப்போ இவனோட எஸ்எல் காலி பண்ணணும்னா என்னுடைய டார்கெட் பொறுத்தவரையும் 200 ருபீஸ் தான் என்னுடைய டார்கெட்டாக இருக்கும். அங்கே டார்கெட் அடிச்சுட்டு மார்க்கெட் நிற்க மாட்டான், அதுக்கு மேலே பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவான். என்னுடைய டார்கெட் பொறுத்தவரையும் 230 ருபீஸ் தான் என்னுடைய டார்கெட். சிங்கிள் கண்டல பாருங்க, அடிச்சு முடிச்சிட்டானா வேலையை. 183, 185 ஸ்பாட்ல போயிட்டு இருக்கக்கூடிய விஷயம் சார். ஸ்பாட்ல ப்ரெடிக்ட் பண்ணி ஸ்பாட்ல என்ன செய்யலாம், எந்த மாதிரிலாம் ட்ரேட் பண்ணலாம் அப்படின்ற உங்களுக்கு சைக்காலஜி பில்ட் பண்ணிட்டு இருக்கேன், வேற எதுவும் கிடையாது. ஓகேங்களா? லர்னிங் பர்பஸாக இருக்குங்க. என்னோட சேனல் நிறைய லர்னிங் வீடியோஸ் இருக்கு, போய் பாருங்க. எப்படியெல்லாம் ஸ்கேல்பிங் பண்ண முடியும், ஸ்கேல்பிங் பண்ண முடியாதுன்னு சொல்றவங்களுக்கு ஸ்கேல்பிங் தான் ஜெயிக்க முடியும் அப்படின்றத நான் ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கேன். ஏன்னா லைவ் ப்ரெடிக்ட், லைவ் கேண்டல் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, அடுத்த கேண்டல் என்ன செய்யும் அப்படின்ற விஷயங்கள். சார் இங்கே ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் பண்ணியிருக்கேனா, இங்கே ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் பண்ணியிருக்கேனா, ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் பண்ணி மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ணுதா, பிரேக் அவுட் பண்ணும்போது என்னோட என்ட்ரி லெவல் எங்க இருக்கு, லிமிட் ஆர்டர் நான் ஃபேஸ் பண்ணி வச்சிருந்தேன் 148 rupees. Okay, limit order face பண்ணது எங்க எங்க போகும், 200 ருபீஸ் வரையும் என்னோட target level. First target hit ஆயிடுச்சு 173 ருபீஸ்ல. இங்கிருந்து ஹையஸ்டா போகிறது 200 ருபீஸ் வரையும் இது போயிட்டு இருக்கு. ஓகே, பர்ஃபெக்ட் என்ட்ரி ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸிட், சூப்பரான ஒரு மூவ்மெண்ட். இங்கிருந்து பார்க்கும்போது சிங்கிள் கேண்டல் 3 மினிட்ஸ் கேண்டல் இண்டெக்ஸ்ல மூவ் பண்ணிட்டு இருக்குது பாருங்க. Single candle low to high 78 points move பண்ணிட்டு இருக்கு. Single candle 78 points move பண்ணிட்டு இருக்கு. எவ்வளவு தூரம் பிரீமியம் ஏறினானோ நம்ம டார்கெட் அடிச்சுட்டு நம்ம அவ்வளவு தூரம் ஸ்ட்ரைக் அடிக்கிறோம். ஏன்னா இது பிரேக் அவுட் பண்ணி ரீடெஸ்ட் பண்ணி அகெயின் மார்க்கெட் புல் மூமெண்டமா ஸ்டார்ட் ஆகும். ஓகே, எல்லாரும் ஹோல்டு பண்ணுவாங்க. கீழே இறங்கும் போது பயந்துட்டு என்ன பண்ணுவாங்க, கட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அது என்ன செய்யும், கன்சல்டேஷன் பண்ணி திரும்ப ஒரு கேண்டல் மேலே உங்களோட எஸ்எல் அடிச்சுட்டு தான் மார்க்கெட் ஆகப்பட செய்யும். அதாவது சொல்றது ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒன் டார்கெட்ல புக் பண்ணுங்க. போதுமன்ற மனமே பொன்னானது என்ற ஒரு விஷயத்தை கான்செப்ட் பண்ணுவாங்க. ஒரு ஒரு சின்ன சின்ன 5 பாயிண்ட்ஸ் 10 பாயிண்ட்ஸ் புக் பண்ணுங்க. சார் சிங்கிள் கேண்டல் இந்த அளவுக்கான ஸ்கேல்பிங் தேவை போதாதா உங்களுக்கு? இந்த அளவுக்கான ஸ்கேல்பிங் சார் 30 40 பாயிண்ட்ஸ் வரைக்கும் நம்மள ஸ்கேல்பிங் பண்ணிருக்கோம். இதை விட போதாதா? அல்டிமேட்டான மூமெண்டம். இதுல 10 to 15 points பிடிச்சாலே போதுமே. அது எந்த ஆத்துல போனா நம்மளுக்கு என்ன?
ஸ்கேல்பிங் மோட்ல இருங்க, ஸ்கேல்பரா இருங்க, ஸ்கேல்பரா யோசிங்க. எப்படி யூஸ் பண்ணுவான்? இந்த இடத்துல எல்லாருமே என்ட்ரி கொடுத்துருப்பான். அவனோட எஸ்எல் அடிக்கணும்னா கீழே வரணும். கீழே வந்து பயப்படுவான். பயந்துட்டா ஸ்கொயர் மூவ்மெண்ட் பண்ணுவான். அவன் எக்ஸிட் போயிடுவான். அப்புறம் மார்க்கெட் என்ன செய்யும்? ஷூட் பண்ணும். ஓகே, லைக் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you. இது உங்கள் trading with Raj. Bye. Okay, hi guys, இப்போ சொன்ன மாதிரி பாருங்க, 26,000 கால் ஆப்ஷன் 148 ருபீஸ்லேருந்து ஃபர்ஸ்ட் ஒரு கேண்டல் ரீடெஸ்ட் கேண்டல் பண்ணிருக்கு. 200 ருபீஸ் வரையும் டார்கெட்னு சொல்லியிருந்தேன். 189 ருபீஸ் வரையும் இப்போ போயிட்டு இருக்கு. எக்ஸாக்டா 189, 189, 191. Okay, come on. 200 rupees first target. இங்கிருந்து பார்க்கும்போது 173 first target. Second target பார்க்கும்போது 200 ருபீஸ். 200 ருபீஸை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா 229 ருபீஸ் வரையும் டார்கெட்ஸ். ரைட், இங்கே பாருங்க, எல்லாரையும் இந்த சிங்கிள் கேண்டல் ஆகப்பட்டது அவங்கள ரீடெஸ்ட் பண்ணிருக்கு. ரீடெஸ்ட் பண்ணிட்டு அங்கிருந்து மார்க்கெட் ஆகப்படுது புல்லிஷ் மொமெண்டமாக ஃபார்மேஷன் ஆகிட்டு இருக்கு. ஓகே, பார்த்துட்டே இருங்க. மார்க்கெட்ல எப்படி பேஷன்ஸோட வெயிட் பண்றவங்களுக்கு தான் எல்லா ரிவார்ட்ஸும் கிடைக்கும். போயிட்டு இருக்கா, டார்கெட் ஆகும் போது 195, 96, 97, come on, 200 ருபீஸை ரீச் பண்ண போது செகண்ட் டார்கெட் ஹிட் ஆகும் போது எல்லாரும் இந்த ஒரு ரெட் கலர் கேண்டலை பார்த்து பேனிக் ஆயிடுறாங்க. இது வந்து ப்ராஃபிட் புக்கிங் ஏரியா. நம்மள மாதிரி பிகினர்ஸ் என்ன செய்வாங்க அப்படின்னா, இவ்வளோ பெரிய கேண்டல் போட்டிருக்கு, நம்ம ப்ராஃபிட் புக்கிங் பண்ணால் பெட்டரா இருக்கும், ப்ராஃபிட் புக்கிங் பண்ணாங்க. வால்யூம்ல அவங்களுடைய வால்யூம் டவுன் ஆகும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, ரீடெஸ்ட்ல மார்க்கெட்ல என்ட்ரி கொடுப்பாங்க. அங்கிருந்து மார்க்கெட் ஆகப்படுது ஹை லெவலில் பிரேக் அவுட் பண்ணும். ஓகே, இதுதான் மேட்டர். எல்லாரும் பேனிக் ஆகாதீங்க எல்லா விஷயங்களுக்காகவும். உங்க ஸ்ட்ராட்டஜி வரும்போது உங்களுடைய கண்டினியூவா நீங்க ஒரு விஷயத்தை பயன்படுத்துறீங்கன்னா அதை கண்டினியூவா பயன்படுத்துங்க. நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இது 26,136 லெவல் வரை தொடுது. நிஃப்டி ஆகப்படுது 26,136 லெவல் வரை ஹை லெவலில் தொடுறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஓகே ஓகே, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க சார். லைவ் கண்டென்ட்ல லைவ் விஷயத்தை நான் சொல்லிட்டு இருக்கேன். டார்கெட் ஆயிடுச்சா? டார்கெட் டன்னா? உங்க கண்ணு மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கேன். Target done, 200 rupees. Sir எவ்வளோ பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கு? 148 ருபீஸ். ஆப்பில் பார்க்கும்போது செகண்ட் டார்கெட் 8, 154 points, 54 points. இதுக்கு மேலே சஸ்டன் ஆயிடுச்சுன்னா இது டெஃபினட்லாம் 230 ருபீஸ் வரையும் எக்ஸாக்டாக போயிடும். இங்கிருந்து இன்னொரு கேண்டல் புல்லிஷ் கேண்டலை ஃபார்மேஷன் பண்ணி 26,136 லெவலை ஈஸியாக டச் பண்ணும். ஓகே, இதுதான் லைவ் ப்ரெடிக்ஷன், லைவ் கேண்டல். அடுத்த கேண்டல் என்ன செய்யும் அப்படின்ற விஷயங்களை கண்டுபிடிக்கும் ட்ரேடர். அதுதான் என்னோட ஸ்கில். ஓகே, எல்லாருக்கும் ஒரு ஒருக்கான விஷயங்கள். என்னை பொறுத்தவரையும் எனக்கு ஒரு தனி வகை. ஸ்கேல்பிங்ல அடுத்த கேண்டல் என்ன செய்யும் 3 மினிட்ஸ் கேண்டல் அப்படின்றத கண்டுபிடிக்கிறது என்னுடைய விஷயம். லைக் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் trading with Raj. Bye, thank you.